வருகிற டிசம்பருக்கு முன்னால பாஜகவோட கூட்டணி அமைச்சரவை இருக்கா இல்லையா, இதை முதல்ல அவர் தெளிவுபடுத்தணும். எடப்பாடி பழனிசாமி சும்மா சோளக்காட்டு பொம்மை மாதிரி போய்
எடப்பாடி ஸ்டாலின் அவர்களை பொம்மை முதல்வர் என்றாரு, நீங்க எடப்பாடி அவர்களை சோளக்காட்டு பொம்மைன்றீங்க.
வேலுமணி அன்றைக்கு மோகன் பகவத்தை சந்தித்து வேலுமணியை முதலமைச்சர் ஆக்குவதற்கு அவர்கள் ஆதரவை, ஆர் எஸ் எஸ் ஆதரவை கேட்டதாகவும், அதன் அடிப்படையிலேயே திரு அமித்ஷா அவர்கள் அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார் என்று தெரிவித்திருக்கிறாரே ஒழிய,
அண்ணாமலை ஒரு பக்கம் வந்து செங்கோட்டையனாக கூட இருக்கலாம் அப்படின்னு
இல்ல பத்தாவதுக்கு நம்ம அவர் ஹெச் ராஜா சொல்றாரு பாருங்க, பாஜகவினுடைய பார்லிமெண்ட் போர்டு கூடி முதலமைச்சர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும்னா அப்ப கிட்டத்தட்ட அதிமுகவை பாஜகவினுடைய ஒரு துணை அமைப்பாக மாற்றிவிட்டார்களா? அதை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டாரா? அவர்கள் நோக்கம் ரெண்டு, இந்த இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி, முப்பத்தி ஒண்ணுல பாஜக ஆட்சி.
எடப்பாடிக்கு அரசியல், அவரும் அரசியல் சாணக்கியர் தான்.
அதே மாதிரி ட்ரம்ப் கொடுக்குறாங்களே இல்லையா, உனக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கலாம்ப்பா. ஏன்னா எடப்பாடிய அரசியல் சாணக்கியன்னு சொல்லி சொன்ன ஒரே ஊடகவியலாளர் நீதான்ப்பா. எடப்பாடி பழனிசாமி இதை கேட்டாருன்னா மயங்கி விழுந்துருவாருப்பா. உனக்கு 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 அழைப்பு வரும் அவர்கிட்ட.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினரும் மூத்த அரசியல் தலைவருமான திரு kc palanisamy அவர்கள். வணக்கம் சார்.
ஆ வணக்கம் தம்பி.
கூட்டணி ஆட்சி அப்படின்னு அமித்ஷா சொன்னாரு. அதன் பிறகு நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக கூட்டத்தில் பேசுகிற பொழுது தனி பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி அமைக்கும் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. உங்களுடைய கேள்வி என்னன்னா, இந்த கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா சொல்கிற போது நீங்க அதை வந்து ஏன் மறுத்து பேசல, அதுக்கு என்ன உங்களுடைய பதில் அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்கீங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை கடந்து நாங்க வந்து தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்போம்னு சொல்றாரு. எந்த கொம்பனாலும் அதிமுகவை கபலீகரம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
திரு அமித்ஷா அவர்கள் சமீபத்தில் பல ஊடகங்களுக்கு கொடுத்த பேட்டியில தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும், அந்த ஆட்சியில் அதிகாரத்தில் பாரதிய ஜனதா கட்சி பங்கெடுக்கும் என்பதை மிக தெளிவாக கூறிவிட்டார். அவர்கிட்ட கருத்து குழப்பங்கள் இல்லை. அப்ப எடப்பாடி பழனிசாமி அதை தெளிவுபடுத்தணும். ஒன்னா ஆமா நாங்கள் பாஜகவோட அது மாதிரி வந்து ஒப்பந்தம் செய்திருக்கிறோம் அல்லது பேசியிருக்கோம்னு சொல்லணும். இல்லை அந்த மாதிரி இல்லை, அதிமுக தனிப்பட்ட முறையில் தான் ஆட்சி அமைக்கும் என்று வந்து சொல்லணும்.
ஆனா தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்குன்னு ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி சொல்லி, கூட்டணி ஆட்சி தான் அந்த மந்திரி சபையில அமைச்சரவையில் பாஜக பங்கெடுக்கும்னு அமித்ஷா சொன்னா, ரெண்டு பேரும் வெவ்வேறு திசைகளில் பயணிக்கிறார், ஒன்னா பயணிக்க முடியாது. அப்ப இவர்களுக்குள்ள பேசி ஒரு ஒருமித்த கருத்துக்கு வரணும். அப்ப எடப்பாடி பழனிசாமி நேற்று பேசுகிற பொழுது, நேற்றைய அந்த உளுந்தூர்பேட்டை அந்த கூட்டத்தில் பேசுகிற பொழுது இதற்கு பதில் சொல்வார் என்று எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. குறிப்பாக ஊடகங்களில் எதிர்பார்த்தார்கள், அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்த்தார். ஆனால் அவர் பேசுகிற பொழுது ரொம்ப பெருமையா, ஸ்டாலின் வந்து நாங்கள் பாஜகவோட கூட்டணி போட்டதை கண்டு பொறாமப்படுறாரு, கோவப்படுறாரு அப்படின்னு எல்லாம் பேசுறாரு. அதை ரொம்ப பெருமையா பாஜக கூட்டணியை தான் சாமர்த்தியமாக அமைத்து விட்டதை போல பேசுறார். பிரச்சனை அது அல்ல. அந்த கூட்டணி கூட்டணி அமைச்சரவை என்று அமித்ஷா சொல்கிறார், தனிப்பட்ட ஆட்சி என்று எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். சப்போஸ் இது இப்ப பேச வேண்டாம், காலம் இருக்கு, போறதுக்குள்ள பேசி முடிச்சுக்கலாம்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இப்படித்தான் நடந்தது. அப்ப அதிமுக தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, நம்ம போட்டியிடுகிற தொகுதிகளில் வெற்றி பெறணும், இந்த கூட்டணி கட்சிகள் போட்டியிடுற இடங்களை அவங்கள தோக்கடிக்கணும், அவங்க நிறைய ஜெயிச்சு வந்து ஆட்சியில பங்கு கேட்பாங்க, நமக்கு அமைச்சர் சான்ஸ் போயிடும், ஆட்சி அதிகாரம் போயிடும்னு சொல்லிட்டு
அப்படி ஒரு உளவியல் ரீதியாக ஒரு தாக்கம்.
உளவியல் ரீதியாக அவங்க அதை தோக்கடிச்சிருவாங்க. பாஜக காரங்க அந்த கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அதிமுக நிறைய இடத்துல ஜெயிச்சிருச்சுன்னா அவங்க தனிச்சு ஆட்சி அமைச்சிருவாங்க, நம்ம விடக்கூடாது, நம்ம அதிமுகவை தோக்கடிச்சிடணும், பாஜக நிறைய இடத்துல ஜெயிக்கிட்டோம் அப்படின்னு. இது கிராமத்துல சொல்லுவாங்க, எல்லாரும் பால் ஊத்துறாங்க, நம்ம மட்டும் தண்ணி ஊத்துனா தெரியவா போகுதுன்ட்டு எல்லாரும் தண்ணி ஊத்துன இது ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. அது போல எதிர்மறை விளைவுகளை கொடுத்துரும். இதை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திமுகவும் காங்கிரசும் கூட்டணி அமைத்து கூட்டணி ஆட்சி என்ற பொழுது தமிழகம் தந்த பரிசு. அப்ப அதுல இருந்து தான் யாருமே அந்த கூட்டணி ஆட்சி என்பதை ஏற்றுக்கொள்வது இல்லை தமிழகத்துல. அப்ப எடப்பாடி பழனிசாமி இதற்கு காலம் தள்ளாமல், காலம் கடத்தாமல் ஒரு முடிவுக்கு வந்து வரணும். இவர் அப்படியே காலத்தை கடத்திட்டு போற பொழுது தேர்தல் நெருக்கத்துல பிரச்சனை வரும். ரெண்டாவது இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, பாஜக காரங்க இந்த கூட்டணி ஆட்சிக்கு சொல்லக்கூடிய வாதங்கள், தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி ஆட்சிக்கு தயாராயிட்டாங்கன்னு சொல்றாங்க. அவர்கள் மனநிலை தற்பொழுது கூட்டணி ஆட்சியை ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையில் இருக்கிறாங்க.
இப்போது தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் எடப்பாடி முதல் பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு தானே அவர் சொல்றாரு.
இல்ல, யார் முதலமைப்பு?
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வேண்டும்னு யாரும் ஏங்கல. அதிமுக ஆள வேண்டும் என்பதுதான் அதிமுக தொண்டர்களது கோரிக்கையாக, எதிர்பார்ப்பாக, முனைப்பாக இருக்கிறார்கள். அப்ப அதிமுக ஆள வேண்டும் என்றால் தனிப்பட்ட முறையில் ஆள வேண்டும். பாஜக சொல்ற மாதிரி கூட்டணி ஆட்சிக்கு மக்கள் தயாராகி விட்டாங்கன்னா அந்த மக்கள் பாஜக ஆள்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அதை அவர்கள் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். ரெண்டாவது, இன்னொரு நெருக்கடியை எடப்பாடி பழனிசாமி உணராமல் இருப்பது என்னன்னா, எல்லா கட்சிகளையும் அதிமுகவை தவிர, அல்லது இன்னும் சொல்ல போனா திமுக திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸை தவிர எல்லோரையுமே பாஜக ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வருவதற்கு பார்க்கிறாங்க. அப்ப இப்ப அதிமுகவோடு இப்ப திமுக கூட்டணியில் இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அவங்க அதிமுக கூட்டணியில இருப்பாங்க. இதுதான் கடந்த கால தமிழ்நாட்டு வரலாறு. ஆனா சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து என்னன்னா, இந்த திமுக கூட்டணிக்கு எதிரான கூட்டணிங்கிறது அதிமுக தலைமையில் அலையிற கூட்ட அமையிற கூட்டணியை அவர்கள் பிரித்து பாஜக தலைமையில ஒரு கூட்டணியை வந்து கட்டுப்படுத்துறாங்க. அப்ப என்னன்னா அதிமுக தனிமைப்படுத்தப்பட்டு விடும், கூட்டணி கட்சிகளே இல்லாம
தலைமை தாங்க வேண்டியது அதிமுக தான், ஆனால் பாஜக தலைமை தாங்குது அப்படின்னு.
ஆஹ் தலைமை. அப்ப அதிமுக வந்து அந்த இடத்துல தனிமைப்படுத்தப்பட்டு விடும். இது ஒரு சிக்கலை பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு வந்து உருவாக்குறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல அதிமுக ஆளணும். தனிப்பட்ட முறையில அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி அமைத்த கட்சி, அதாவது மத்தியில நாடாளுமன்றத்துல வென்ற கட்சி, ரெண்டாயிரத்தி பதினாறுல வென்ற கட்சி. இப்ப யார் இந்த கூட்டணி ஆட்சின்னு சொல்லுவாங்க? அதிமுக தனக்கு முழு பலம் இருக்குது, வென்று ஆட்சி அமைக்கக்கூடிய வல்லமை இருக்கு. நாலு பர்சன்ட் வச்சிருக்கிற பாஜக கூட்டணி கூட சேர்ந்து பண்ணணும் என்கிற அவசியம் இல்லை. ஆனால் மத்தியில் அவர்கள் ஆளுகிற கட்சியாக இருக்கிறதுனால சில அனுகூலங்கள் கிடைக்கும். இன்றைய திமுக அரசாங்கத்தினுடைய ஊழல்களை உரித்து காட்டுவார்கள்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா சமீபத்தில் இந்த டாஸ்மாக் கேஸ்ல கூட பார்த்தீங்கன்னா திரு ஸ்டாலின் சென்று ஒரு சந்திப்பை பிரதமரோடு நடத்திட்டு வந்தார். அதுக்கப்புறம் அந்த டாஸ்மாக் வழக்குல அமலாக்கத்துறை பல்டி அடிக்கிறாங்க. எந்த ஒரு முன்னேற்றமும் அவர்களுக்குள்ள இல்லை. கூட்டணியில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை ரெண்டா பிளக்கிற முயற்சிகள் நடக்குது. ராம்தாஸ் கிட்டத்தட்ட திமுகவோடு சென்று விடுவாரோ, பெரியவர் ராம்தாஸ். அப்ப அன்புமணி மட்டும்தான் இருப்பார். அன்புமணி கிட்ட எடப்பாடி மாதிரி தான் வரும். கட்சியோட ஸ்ட்ரக்சர் தான் இருக்கும், வாக்கு வங்கி இருக்காது. தேமுதிக பொறுத்த வரைக்கும் நேற்று அந்த நேற்றோ இன்றோ அவர் திரு சுதீஷ் அவர் திமுக அமைச்சர் ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டார். அப்ப தேமுதிக அந்த பக்கம் போகுது, பாட்டாளி மக்கள் கட்சியில ராம்தாஸ் அந்த பக்கம் போறாரு. சென்ற தேர்தல்களில் இருந்ததை விட திரு கமலஹாசன் அவங்களோட வந்து சேர்ந்திருக்கிறாருன்னு அவங்க கூட்டணியை வலிமைப்படுத்தி கொண்டு போறாங்க. இங்க கூட்டணி கட்சிகளை எல்லாம் பாஜக கட்டுப்படுத்துது. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு? கடைசி நேரத்துல நம்ம விஜயோட ஒரு டீல் போட்டுடலாம் என்று நினைத்தால் பாஜக அதையும் கெடுப்பார்கள். அதாவது ஒரு நிற்கதியில் அதிமுகவை நிறுத்த வைக்க அவர்கள் முயற்சிக்கிறாங்க. சரி, இந்த சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு? நம்ம சென்னையில உட்காந்துட்டு சேலத்துக்கு சென்னைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தோம்னா எல்லோரும் இதையே பேசிட்டு இருப்பாங்க, இதை மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக நான் ஏழாம் தேதியிலிருந்து சுற்றுப்பயணம் போறேன். சுற்றுப்பயணம் போய் ஒவ்வொரு மேடையிலையும் ஸ்டாலினுக்கு சவால் விட்டா ஊடகங்கள்ல அதுதான் வந்துகிட்டே இருக்கும். இந்த பேச்சு பின்னுக்கு தள்ளப்பட்டு விடும், இந்த செய்தியினுடைய முக்கியத்துவம் குறைந்து விடும் நினைக்கிறார். அது தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும் இல்ல, தள்ளி போடலாமே ஒழிய அவர் அதை தவிர்க்க முடியாது. தேர்தலுக்கு முன்னால, வருகிற டிசம்பருக்கு முன்னால பாஜகவோட கூட்டணி அமைச்சரவை இருக்கா இல்லையா, இதை முதல்ல அவர் தெளிவுபடுத்தணும். ஏன்னா இல்லைன்னா இப்பவே இல்லை என்று அதிமுகவை வலிமையாக கட்டமைக்கிற பணியில இறங்கணும். இருக்குதுன்னா இந்த பாருங்க, உங்களுக்கு சென்ற பூரா கொடுத்த இருபது சீட்டு தான், உங்களுக்கு அமைச்சரவையில பங்கு கிடையாது. அதுக்கு ஒத்துக்கிட்டா நீங்க கூட்டணிக்கு வாங்க, இல்லைன்னா வேணாம் என்று முன்னாடியே சொல்லிட்டு பாஜகவையும் சேர்த்து எதிர்த்து அதை மதவாதம், சாதியவாதம், அரசியலுக்கு எதிராகவும் திமுக நடக்கிற அந்த வாரிசு அரசியல், லஞ்சம், ஊழல், சட்டம் ஒழுங்கு இதற்கு எதிராகவும் அதிமுக தன் கட்டமைப்பை பலப்படுத்தி தேர்தலை சந்தித்து வென்று ஆட்சி அமைக்கணும். இது ரெண்டும் கெட்ட நிலைமையில எடப்பாடி பழனிசாமி சும்மா சோளக்காட்டு பொம்மை மாதிரி போய் பாஜகவோட கூட்டணி அமைச்சதை பெருமையாகவும், ஸ்டாலின் அதை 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 கண்டு பொறாமைப்படுகிறார், கோபப்படுகிறார், இல்ல அதை விமர்சனம் செய்கிறார்னு பேசிட்டு போறதுனால எந்த பிரயோஜனமும் நமக்கு அரசியல் ரீதியாக அவருக்கு அதிமுகவுக்கு கிடைக்காது.
எடப்பாடி ஸ்டாலின் அவர்களை பொம்மை முதல்வர் என்றாரு, நீங்க எடப்பாடி அவர்களை சோளக்காட்டு பொம்மைன்றீங்க.
இல்ல இல்ல நாம் சொல்றது அதாவது செயற்கையாக இவர் பயணிப்பதால், செயற்கையாக சில விஷயங்களை இவர் தவிர்த்து விட்டு பேசுவதால் பிரச்சனைகள் தீர்வதில்லை. மக்கள் என்ன பார்ப்பாங்க? பாஜக ஆள வேணுமா? இப்ப கூட்டணி ஆட்சியில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. குதிரை பேரம் நடக்கும், ஆட்சி கவிழ்ப்பு நடக்கும், லஞ்ச ஊழல் அதிகமாக இருக்கும், யாருக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண முடியாது, கவிழ்ந்துரும். அடிக்கடி வந்து அந்த அரசாங்கங்கள் கவிழ்ந்துரும். மறைமுகமாக மத்தியில் ஆளுகிற பாஜக அந்த அரசாங்கத்தை கட்டுப்படுத்தும்.
மத்திய ஒருவேளை இப்படி கூட வச்சுக்கோங்க,
இல்ல, அதிமுகவை முதன்மைப்படுத்துவதன் மூலமாக பாஜக சைட்லைன் பண்ணலாம்ல, அது எடப்பாடி பண்ண முடியும்ல?
அது அதுதான் நான் சொல்றேன், அப்படித்தான் பண்ணணும்னு சொல்றேன், அதைத்தான் செய்யணும்.
இல்ல, அது அதுதானே இப்போ ஜூலை ஏழாம் தேதி அவர் போகக்கூடிய அந்த பயணமா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து அதிமுகவை முதன்மைப்படுத்துகிற வேலை தானே
சரி, போனா கட்சிக்காரன் பார்த்துட்டு முதல்ல நம்ம தேர்தல் கூட்டணி யாருங்க, பாஜக கூட நம்ம கூட்டணியில இருக்கிறோமா இல்லையா, பாஜகவை ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதா? ஒரு நா ஒரு தடவை என்னங்கிறாரு, இப்ப நான் பாஜகவை எதிர்த்து பேசினேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல, நான் தான் முதல் முதல்ல பாஜக ஒரு தீய சக்தி, இதனால நமக்கு வந்து இந்த பிரச்சனைகள் எதிர்காலத்துல ஏற்படும், நம்ம கட்சியினுடைய அழிவுக்கு அவர்கள் வழிவகுப்பார்கள், அதனால வந்து நாம் நம்முடைய அந்த இயக்கத்தை பாதுகாக்கணும்னு சொன்ன உடனே கட்சி விட்டு நீக்கினாரு. கொஞ்ச நாள் கழிச்சு இவரே பாஜகவை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி, திருப்ப இவரே அந்த பாஜகவை எதிர்க்கிறோன்னு காலத்துல தளவாய் சுந்தரத்தை ஆர் எஸ் எஸ் நிகழ்வுக்கு கலந்துகிட்டதுக்கு கட்சியை விட்டு நீக்கினார். ஒரு ஒன்றிய செயலாளரை கட்சியை விட்டு நீக்கினாரு. கொஞ்ச நாள் கழிச்சு இவரே அமித்ஷாவை பார்த்துட்டு வந்துட்டு இப்ப பாஜகவோட கூட்டணின்னு சொல்றாரு. முருகர் மாநாட்டுக்கு இந்து இந்து முன்னணி மாநாட்டுக்கு அமைச்சர்களை அனுப்புறாரு. இந்த பக்கம் வேலுமணி
ஆர்எஸ்எஸ் நிகழ்வு.
ஆர் எஸ் எஸ் நிகழ்வுகளை வந்து கலந்துக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா இன்னொரு ஆபத்தும் இருக்கு. இது எந்த அளவுக்கு இதுல உண்மைன்னு எனக்கு தெரியாது, ஆனால் பத்திரிகைகளில் வருகிற செய்தி, ஊடகங்களில் பேசப்படுவது, வேலுமணி அன்றைக்கு மோகன் பகவத்தை சந்தித்து வேலுமணியை முதலமைச்சராக்குவதற்கு அவர்கள் ஆதரவை, ஆர் எஸ் எஸ் ஆதரவை கேட்டதாகவும், அதன் அடிப்படையிலேயே திரு அமித்ஷா அவர்கள் அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார் என்று தெரிவித்திருக்கிறாரே ஒழிய, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர், இந்த கூட்டு முதலமைச்சராக எங்கள் அணி சார்பாக நாங்கள் முன்னிறுத்துகிறோம் என்றோ சொல்லல.
அண்ணாமலை ஒரு பக்கம் வந்து செங்கோட்டையனாக கூட இருக்கலாம் அப்படின்னு.
இல்ல, பல யூகங்களுக்கு கொடுக்குது. அப்ப பத்தாவதுக்கு நம்ம அவர் ஹெச் ராஜா சொல்றாரு பாருங்க, பாஜகவினுடைய பார்லிமெண்ட் போர்டு கூடி முதலமைச்சர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும்னா அப்ப கிட்டத்தட்ட அதிமுகவை பாஜகவினுடைய ஒரு துணை அமைப்பாக மாற்றிவிட்டார்களா, அதை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டாரா என்பதை அவர் தெளிவுபடுத்தணும். அப்ப இவர் சுற்றுப்பயணம் போனா கட்சிக்காரங்க மைண்ட்ல என்ன இருக்கும்? யோ, யாரு நமக்கு எதிரி யார்? நீங்க தேர்தல் களத்தில் யாரை எதிர்த்து நாம் போராட வேண்டும்? ஒரு பக்கம் திமுக சரி, மற்றொரு புறத்தில் இன்னொருத்தர் யாரு, நமக்கு துணைக்கு வருபவர்கள் யார்?
நண்பன் யார் எதிரி யார் அப்படிங்கிறது தெரியணும் இல்ல. அப்ப இது வந்து ஒரு ரெண்டுங்கட்டா நிலையில எடப்பாடி பழனிசாமி பயணிக்கிறார். இதை இவர் தள்ளி போட முயற்சிக்கிறார். அதை தவிர்க்க முடியாது. முன்கூட்டியே தன்னை தயார்படுத்திக் கொள்வது, இந்த இயக்கத்தை தயார்படுத்துவது, வாக்காளர்களை தயார்படுத்துவது, தொண்டர்களை தயார்படுத்துவது முக்கியம். அதை முதன்மைப்படுத்த வேண்டும். தன்னுடைய நிலைப்பாட்டை திரு எடப்பாடி பழனிசாமி உறுதிபட தெரிவிக்க வேண்டும். அதை அமித்ஷா அவர்கள் மூலமாக தனிப்பட்ட முறையில் அதிமுக ஆட்சி அமைக்கும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் என்பதை அறிவிக்காவிட்டால் எடப்பாடிக்கு பதிலாக வேற யாராவது அதிமுக கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சிப்பார்கள். ஒருவேளை அதிமுக மெஜாரிட்டியாக அதிக இடங்களை வென்று ஆட்சி அமைக்கிற பலத்தை பெற்றார். அப்படி இல்லாவிட்டாலும் அப்படியே அதிக பலத்தோடு ஆட்சி அமைக்கிற பலத்தோடு அதிமுக வென்றாலும் நீங்கள் பாஜகவையும் இந்த அமைச்சரவையில் சேர்த்து கொள்ளாவிட்டால் நாங்கள் அதிமுகவை உடைப்போம், பிழைப்போம், பிளப்போம் என்பது வரும். இதை எப்படி நீங்க பொருத்தி பார்க்கணும்னா, சசிகலா அவர்களை நூத்தி இருபத்தி நாலுக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற கட்சி தலைவராக முதலமைச்சராக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்துல தேர்ந்தெடுத்தாங்கல்ல, திருப்பி சசிகலா முதலமைச்சர் ஆனாங்களா? பாஜக தடுத்து நிறுத்தினாங்கல்ல. அதே நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்படும். அதனால சட்டமன்ற உறுப்பினர்கள் நம் பக்கம் இருக்கிறாங்க என்று அவர் டேக் it as granted பண்ண முடியாது. அதையும் தடுக்கக்கூடிய வல்லமை படைத்தது பாரதிய ஜனதா கட்சி. இரண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, அமித்ஷாவை வைத்து அறிவிக்கணும், இல்ல நாங்க இருபது சீட்டுக்கு தான் நிற்போம், அதிமுக ஆளும், மத்தியில பாஜக ஆளும் என்று சொல்லணும். அல்லது எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று களத்தை தயார் செய்யணும். அதிமுக தனித்து நின்று வென்றுகிற அந்த களத்தை தயார் செய்யணும். பாஜகவை தவிர்த்து விட்டு கூட்டணிக்கு அதிமுகவோடு பேசுங்கள், அதிமுகவோடு ஒப்பந்தம் போடுங்கள் என்று அவர் களமிறங்க வேண்டும். ஏன்னா இப்ப திருமாவளவன் என்ன சொல்றாரு? பாஜக இருக்கிறதுனால நாங்க போக முடியாதுன்னு சொல்றாரு. விஜய் என்ன சொல்றாரு? பாஜக இருக்கிற அணியில தான் போக முடியாதுன்னு சொல்றாரு. அப்ப தன்னுடைய பாதையை தெளிவாக எடப்பாடி பழனிசாமி அடையாளப்படுத்தணும். இந்த குழப்பத்தோடு நீடித்தால் தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் இது தேவையற்ற சச்சரவுகளை கொடுக்கும்.
பாஜகவுக்கு தெரியாத, அதாவது இந்த மாதிரியான கருத்துக்கள் அமித்ஷா தொடங்கி நயினா நாகேந்திரன்ல இருந்து அண்ணாமலை, எச் ராஜா வரைக்குமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை இந்த கூட்டணி குறித்து பேசுறாங்க. அப்போ இது அதிமுக பலவீனப்படுத்தும், கூட்டணியை பலவீனப்படுத்தும் அப்படின்ற தெரியாமையே அதை பேசுறாங்க.
அவங்க இதெல்லாம் அதிமுகவை பலகீனப்படுத்தணும் என்பதுதான் அவர்கள் நோக்கமே. அவர்கள் நோக்கம் ரெண்டு, இந்த இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி, முப்பத்தி ஒண்ணுல பாஜக ஆட்சி.
மகாராஷ்டிராவை போல மற்ற மாநிலங்களைப் போல இப்படித்தான் இந்தியா முழுக்க எண்பதுல ஆரம்பித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆரம்பித்த பாரதிய ஜனதா கட்சி நாற்பத்தைந்து ஆண்டுகளில் இந்தியாவில் இன்னைக்கு பதிமூணு மாநிலங்களில் ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். அதன் மூலமாக மத்தியில் ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். அப்ப அதிமுக பலகீனமாக வேண்டும், அந்த வாக்குகள் பாஜகவுக்கு மடைமாற்றம் ஆக வேண்டும், இதுதான் அவங்க நோக்கமே. அது தெரியும் அவங்களுக்கு. இந்த முறை ஜெயிச்சு ஆட்சி அமைப்பது அவர்கள் லட்சியம் அல்ல, வாக்கு வங்கியை அதிகப்படுத்துவது மட்டும்தான் அவர்கள் லட்சியம்.
இல்ல, எடப்பாடிக்கு அரசியல், அவரும் அரசியல் சாணக்கியர் தான். கடந்த காலங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே வந்து நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குற போது நாங்க பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு. அது மாதிரி சொல்வதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு தேர்தல் நெருங்குற சமயத்துல.
உனக்கு அதே மாதிரி ட்ரம்ப் கொடுக்குறாங்களே இல்லையா, உனக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கலாம்ப்பா. ஏன்னா எடப்பாடிய அரசியல் சாணக்கியன்னு சொல்லி சொன்ன ஒரே ஊடகவியலாளர் நீதான்ப்பா. என்ன சாணக்கியத்தனம்! அவரை வந்து அண்ணாமலை போட்டு புரட்டி புரட்டி அடிச்சாரு, அதனால வந்து அவர் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னாரு. நீங்கள் எடப்பாடியை பாராட்டலாம், இப்ப திருப்பி போய் சரண்டர் ஆயிடக்கூடாது. சரி, சரண்டர் ஆனதுக்கு அப்புறமாவது தன்னுடைய டேர்ம்ஸ்ல அதிமுகவினுடைய நிலைப்பாட்டுக்குள்ள பாஜகவை கொண்டு வந்திருக்கணும். பாஜக நிலைப்பாட்டுக்குள்ள கூட்டணி ஆட்சி, கூட்டணி அமைச்சரவை, யார் முதலமைச்சர் என்பதை நாங்கள் பாஜக முடிவு செய்வோம். இது சாணக்கியத்தனமாப்பா? எடப்பாடி பழனிசாமி இதை கேட்டாருன்னா மயங்கி விழுந்துருவாருப்பா. உனக்கு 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 அழைப்பு வரும் அவர்கிட்ட. இப்படி ஒரு நம்பரை
இல்ல, டிபேட்ல பேசுறவங்க எல்லாம் வந்து அப்படிதானே சொல்றாங்க எடப்பாடி அவர்களை பத்தி.
யார் சொல்றா? வேற யாராவது இன்னும் ஒண்ணு ரெண்டு எடப்பாடி அடிவரடிகள் சொல்லுவாங்க, வேற யாரு சொல்றது?
ஒரு திராவிட கட்சி குறிப்பாக இந்து முன்னணி மாநாட்டில் கலந்துக்கிறதா இருக்கட்டும், இல்ல ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிறதா இருக்கட்டும், அதை தாண்டி பொது மேடைகள்ல பொது விவாதங்கள்ல வந்து பேசக்கூடிய ஆட்கள் வந்து பாஜகவையும் அதிமுக ஒன்றிணைத்து பேசக்கூடியது, இல்ல அந்த ஐடியாலஜிக்கு வந்து பாஜகவுடைய ஐடியாலஜி சார்ந்தே அதிமுக காரர்களும் பேசுவது அப்படின்றது நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அது சமீப நாட்களாக வந்து அதை அதிகரிச்சு வரதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி அதை பார்க்க?
இல்ல, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் அதிமுகவுக்கு உள் ஊடுருவி அதிமுக தொண்டர்களை, வாக்காளர்களை பாஜகவுக்கு ஆதரவாக மடைமாற்றம் செய்கிற அந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார். பல பேர் எடப்பாடி பல்ல எடப்பாடி பழனிசாமிக்காக பேசக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் அதிமுக காரங்க, எம்ஜிஆர் கால அதிமுக, ஜெயலலிதா அம்மா கால அதிமுக, திராவிட சித்தாந்தத்தில் திராவிட சிந்தனையில் வளர்ந்தவர்களாக இருக்க மாட்டாங்க. அவர்கள் எல்லோருமே சந்தர்ப்பவாதத்திற்கு இப்ப எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்து அதன் மூலமாக தங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் வருமானத்தையும் பாஜகவுக்கு சாதகமாக மடைமாற்றத்தையும் அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்ப நான் இருக்கேன்னா எனக்கு எடப்பாடி பழனிசாமி
இல்ல எடப்பாடி அனுமதிக்கிறாரா? எடப்பாடி அதை தெரிஞ்சே அனுமதிக்கிறாரா?
இல்ல, எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சுதானே அனுமதிக்கிறாரு. ஏன்னா இப்ப இல்லைன்னா இப்ப இப்ப எனக்கு வந்து எடப்பாடியா எம்ஜிஆரா அப்படின்னா நாங்கள் எம்ஜிஆர் இருக்கிறேன். அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம என்ன சொல்லுவோம், எனக்கு எடப்பாடி பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் எனக்கு வந்து இரண்டாம் பட்சம். எம்ஜிஆர், ரெட்டலை, அதிமுக கட்சி, ஒன்றரை கோடி தொண்டர்கள், அதிமுக மீண்டும் ஆள வேண்டும். தமிழ் தமிழகம் ஒரு நல்ல வாழ்வு பெற வேண்டும் என்றால் அதிமுக ஆள வேண்டும், அவ்வளவுதான். அப்ப எடப்பாடிக்கு அடிவருடியாக இருப்பவர்களுக்கு நோக்கம் வேற.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க.
<laughs>
உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.